வந்ததை வரவில் வச்சு போனதை செலவில் வச்சு வாழ்க்கையை முன்னாடி வைக்கணும், அவ்வளோதான். நீங்கள் நடந்ததையே நினச்சிக்கிட்டு ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னா தீர்வு வந்து வரப்போகிறதில்ல. இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, dhanusu rasi என்ன செய்யணும் ஜெயிக்கிறதுக்கு? dhanusu rasi ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்தது என்ன செய்யணுங்கிறதுக்குள்ளே போயிடணும். அப்புறம் ஒரே நேரத்தில் 9 பிரச்சனையை யாராலையும் அணுக முடியாது, ஹேண்டில் பண்ண முடியாது. முக்கியமான பிரச்சனைகள் என்ன, அதை வருஷப்படுத்தணும். முதல்ல இந்த பிரச்சனை, இதுதான் நமக்கு முக்கியமான பிரச்சனை, அடுத்தது முக்கியமான பிரச்சனை. முதல்ல ஒரு ஒன்றா தான் சால்வ் பண்ணணும். dhanusu ராசிக்கு ஒரு ஹேபிட் என்னன்னா எல்லாத்தையும் ஒரே நாட்டில் தீர்த்து இம்மிடியட்டாக பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் ஆகி நம்ம உட்காரணும். அது வாய்ப்பில்லை ராஜா. மூணாவது என்ன பிரச்சனைனா dhanusu ராசிக்கு நினைச்சது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதுபடி கிடைக்கணும். அது இந்த இப்போ புரியும். அப்படிதான் வாழ்க்கையில் எப்பவுமே. You can only connect the dots by looking backward, not by looking forward அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் உண்டு. அதாவது எப்போவுமே வாழ்க்கையில் நாம் எடுக்கக்கூடிய முடிவு சரியா இல்லையான்னு எதிர்காலம் தான் நமக்கு சொல்லுமே தவிர இறந்த காலம் நமக்கு சொல்ல முடியாது. அதனால் எதிர்காலத்தில் நம்ம சொல்லலாம், பின்னாடி பார்த்து இது நம்ம எடுத்தது 4 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு கரெக்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு வாழ்க்கையில் நம்ம எடுத்த முடிவு கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது இறந்த காலம் தான் நமக்கு சொல்லுமே தவிர எதிர்காலம் நமக்கு சொல்ல முடியாது. அதனால் எதிர்காலத்தை இப்போயே நம்மளால் கணிக்க முடியாது. பின்னாடி பார்த்து சொல்ல முடியும், 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்த முடிவு கரெக்டாக இல்லையான்னு இன்னைக்கு தெரியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.